அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு பிரதோஷ நாள், அதுதான் முக்கியம். பிரதோஷ நாள் வந்து எந்த நாளில் வருதோ அந்த நாளை பொறுத்து அதுக்கு விசேஷம் இருக்குது. அதிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எது அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம்னுட்டு பேர். பாக்கியெல்லாம் பிரதோஷம், இது சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷம் வருகின்ற நாளிலே ஞானத்துக்கான அஸ்வினி நட்சத்திரம், கேதுவினுடைய நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரத்திலேயே முதல் நட்சத்திரத்தில் சந்திரன் நுழைகின்ற பொழுது இந்த சனி மகா பிரதோஷ நன்னாளாக நாளைய நாள் விளங்குகின்றது. இந்த பிரதோஷ விரதம் என்பது ரொம்ப உயர்வானது, சிவனருள் பெறுவதற்கு ஏற்றது. ஒரு சாதாரண பிரதோஷ நாளிலே செய்கின்ற பூஜையை விட சனிக்கிழமை சனி மகா பிரதோஷத்திலே செய்கின்ற வழிபாடு பல மடங்கு உயர்ந்தது, சகல பாபங்களையும் போக்கடிக்க வல்லது. இந்த பிரதோஷ வேளை என்பது அந்தி சாயும் வேளை, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேளை. ஒரு சாதாரணமாக நாலரை மணி முதல் ஆறு மணி வரை அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். எல்லா சிவாலயங்களிலும் இந்த நேரத்திலே பிரதோஷ பூஜை வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கும். ஏராளமான மக்கள் அந்த பிரதோஷ பூஜையிலே கலந்து கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பிரதோஷத்திலே நாம் ஈடுபட்டு கலந்து கொண்டால் அந்த பிரதோஷ விரதமானது நமக்கு இந்திரனுக்கு சமமான புகழை பெற்றுத்தரும் என்று சொல்லுகின்றார்கள். சிவன், பார்வதி, நந்திதேவர், விநாயகர் இவர்களையெல்லாம் வழிபட வேண்டும். நந்திக்கு அபிஷேகம் நடக்கும், சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த நந்திக்கு அருகம்புல் மாலையை நம்ம சாற்றி வழிபடலாம். சிவனுக்கு உகந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும், வில்வம். வில்வம் என்பது மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று தருவது. அந்த வில்வத்தாலே சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இதனாலே என்ன பயன் என்று சொன்னால் குடும்ப உறவுகள் செழிக்கும், வாழ்விலே முன்னேற்றம் ஏற்படும், கிரக தோஷங்களெல்லாம் விலகும். அன்றைய நாள் முழுவதும் சிவதரிசனம் செய்வது, சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரம் ஓதுவது, அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யலாம். காலை முதல் விரதம் இருந்து மாலையில் சிவாலயம் சென்று சிவதரிசனம் செய்துவிட்டு நம்ம நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். அந்த உணவிலேயும் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கக்கூடாது, அதிக காரம் இருக்கக்கூடாது, புளிப்பு இருக்கக்கூடாது. இப்படி இல்லாத ஒரு நிவேதனத்தை நாம் எடுத்துக்கொண்டு அந்த விரதத்தை பூர்த்தி செய்யலாம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே பூஜை பண்ணணும்னா சில பேர் லிங்கம் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தால் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர், என்னென்ன பொருள்களெல்லாம் முக்கியமான வாசனையுள்ள பொருள்கள் இருக்கோ அதை வைத்துக்கொண்டு திருமஞ்சனம் பண்ணலாம். அதே மாதிரி வில்வம், சிவப்பரளி, தாமரை, மல்லிகை, மணமிக்க மலர்களை கொண்டு நம்ம அலங்காரம் பண்ணலாம். நாளைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு பாடல், பிரதோஷ வேளையிலே சொல்ல வேண்டிய பாடல் ஒன்று உண்டு. அது தில்லை திருப்பதி. தில்லை ஏன்னா தில்லை கோயில் அப்படின்னு சொன்னாலே தில்லை தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? இந்த தில்லைக்கு என்னன்னா முக்தி அளிக்கக்கூடிய தலங்களிலே ஒன்று தில்லை. காஞ்சி மகா பெரியவர் ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஒருவர் சிவனிடத்திலே போயிட்டு, நான் உன்னுடைய அந்த சிதம்பரத்தை பார்த்ததில்லை, நான் உன்னிடத்தில் எதையும் கேட்டதில்லை, நான் உன்னை பிரார்த்தனை கூட செய்ததில்லை, முறையாக பெரியோர் சொல்லுகின்ற வண்ணம் வழிபட்டதில்லை, பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னதில்லை, எதையுமே செய்ததில்லை, எனக்கு என்ன கதிமோட்சம் என்னவன்னே அந்த சிவபெருமான் அவருக்கு கதிமோட்சம் தந்தாராம். உடனே பக்கத்தில் இருந்தவர் கேட்டாராம், என்ன அவன் தான் ஒன்றுமே இல்லை இல்லைன்னு சொல்கிறானே, நீங்கள் இல்லை என்று சொல்பவனுக்கு இப்படி ஒரு அற்புதமான பேச்சினை தந்தீர்களேன்னு உடனே சிவபெருமான் சொன்னாராம், அவன் இல்லைன்னா சொன்னா எனக்கு தில்லை தில்லைன்னுட்டுல காதில் விழுந்தது அப்படின்னாராம். இல்லையா? நான் பிரார்த்தனை செய்தது இல்லைன்னா, ஆனால் பிரார்த்தனை செய்த தில்லை அப்படின்னுட்டு அவருக்கு காதில் விழுந்தது. அதாவது நம்ம தவறாக சொன்னாலும் பகவான் அதை சரியாக எடுத்துக்கொண்டு அருள் தருவதற்கு சித்தமாக இருக்கிறான். வைதாரையும் வாழ வைப்பான்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட உயர்ந்த தலமாகிய அந்த சிதம்பரம், அந்த தில்லை திருத்தலம், அந்த தில்லை திருத்தலத்தை பற்றிய ஒரு அழகான தேவாரம். அந்த தேவாரம் வருது பாருங்க. பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முக்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே அப்படின்னுட்டு பாடினார் இல்லையா? பொதுவாகவே எனக்கு பிறவி வேண்டாம், ஆனால் இப்போ அடுத்த ஆனி மாதம் வரப்போது அற்புதமான தரிசனம், தில்லையிலே ஆடும் தரிசனம், ஆடும் அம்பலவாணன்.
அந்த அம்பலவாணனுடைய அந்த குனித்த புருவம், கொவ்வை செவ்வாய், குமிழ் சிரிப்பு, பனித்த சடை, பால் வெந்நீர், இவைகளையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு கைலாயம் வேண்டியதில்லை, வேறு எந்த வீடு பேரும் வேண்டியதில்லை. எது எனக்கு முக்கியம் என்று சொன்னால் இந்த ஆனி திருமஞ்சனத்திலே தில்லையிலே வந்து உன்னை வழிபட வேண்டும் அல்லவா, உன்னுடைய பூஜையை காண வேண்டும் அல்லவா. அந்த பூஜையை காணக்கூடிய பேறு எனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் எனக்கு மனித பிறவி, அது கூட நான் உன்னிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன். மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தேன்னு சொன்னார் இல்லையா, அதைத்தான் சொல்றார். அத்தா, அத்தா என எனக்கு தந்தையே. யார் அவரு? அம்பலத்து ஆடுகின்ற அத்தா, அம்பலத்திலே ஆடுகின்ற அத்தனே. எந்த அம்பலத்திலே? தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா. அவன் யாரு? முக்தனே, முதல்வனே. உன்னுடைய தில்லை ஆடல் காண்பதற்காகவே நான் வந்தேன். அடியனேன் வந்தவாறே. ஆடல் காண்பான். எதுக்கு வந்தேன்னா ஆடல் காண்பான். உன்னிடத்துல வேற எதையும் கேட்கல. நீ ஆடுற பாத்தியா அந்த ஆனந்த தாண்டவம், அதை பார்ப்பதற்காக வந்தேன் அப்படின்னுட்டு அந்த பாடல் சொல்லி அருமையா அந்த பிரதோஷ வேளையிலே நம்ம வந்து பிரார்த்தனை செய்தோம் அப்படி என்று சொன்னால் நமக்கு சிவபெருமானுடைய இணையற்ற அருள் நமக்கு கிடைக்கும். மறுபடி பாட்டை சொல்றேன் பாருங்க. பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முக்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. உன்னுடைய ஆடலை காண்பதற்காக தில்லை நோக்கி ஓடோடி வந்த என்னை உன்னுடைய பேர் அருள் கிடைத்து அந்த ஆடலை நான் காணும்படியாக நீ செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றார். நம்ம மாலை அந்த பிரதோஷ வேளையிலே சிவதரிசனம் செய்கின்ற பொழுது இந்த பாடல் நம்முடைய உதட்டிலும் நெஞ்சிலும் நிழலாடினால் அந்த வல்லவனுடைய பேரருள் நமக்கு தள்ளாமல் கிடைத்தும். அதுதான் சனி ம சனி மகா பிரதோஷத்தினுடைய பெருமை என்பதை மறந்துவிட வேண்டாம்.